மொத்தத்தில் அதிமுகவை நடுத்தருவில் கொண்டு வந்து சந்தி சிரிக்க வைத்து விட்டார் எடப்பாடி. இதுவரை அவங்களோட ஸ்டாண்ட் வந்து இது மக்களோட தீர்ப்புங்க, பிஜேபி ஒன்றும் எங்களை காப்பாற்றல, பிஜேபி போட்ட பிச்சையில் ஒன்றும் நாங்கள் ஆட்சி பண்ணலங்க, இது மக்களோட ஜனநாயக தீர்ப்புங்க, இப்படிலாம் நீங்கள் சொல்றது மக்களை இழிவுபடுத்துறதுன்னு அவங்க சொல்லி வந்த கருத்துக்கு மாறாக இன்னைக்கு அவங்களே அவங்க தலைவரே வந்து பிஜேபியோட தயவால, மோடி சர்க்காரோட தயவால தான் நாங்கள் ஆட்சியை நாங்கள் ஆட்சி நீடிச்சது, கவுக்க பார்த்தாங்க துரோகிகள்னு கதையெல்லாம் அளக்குறாரு. அப்படியே காப்பாற்றி கொடுத்தாலும் அது வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? அதிமுக நண்பர்கள் கோபித்துக் கொள்ள வேண்டாம். என்ன பேச்சுங்க இது? ஜெயலலிதா இருந்தால் அதை அனுமதிப்பாங்களா? அந்த அம்மா உயிரை பணையம் வச்சு 2016 தேர்தல் பூரா அந்த அம்மா கேம்பெயின் எப்படி பண்ணாங்க? உயிரை பணையம் வச்சு பண்ணாங்க. அதுக்கு ஆறுமுகசாமி கமிஷன்ல உள்துறை சுகாதாரத்துறை செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன், ஜெயலலிதாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த மருத்துவர்கள், அவங்க கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலங்கள் சாட்சி இணையத்தில் இருக்கு. யார் வேணா போய் ஆறுமுகசாமி கமிஷன் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். எவ்வளவு உடல் உபாதைகளால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். உயிரை பணையம் வச்சு தான் கேம்பெயின் பண்ணி இவங்களை கொண்டு வந்து பதவியில் உட்கார வச்சுட்டு 6 மாசம் அந்த அம்மா செத்துட்டாங்க. அந்த கவர்மெண்ட்டை பிஜேபி தான் காப்பாத்துச்சுன்னு சொல்றது எவ்வளவு ஒரு அவலமான விஷயம். அப்ப காப்பாத்துனாங்கன்னா அவங்க அதுக்கான விலையை எடுத்துக்க மாட்டாங்களா? அதான் சொல்ற முகமூடி தான் இந்த கவர்மெண்ட், அது பிஜேபி கவர்மெண்ட் தான். இது நாள் வரைக்கும் திமுக காரங்க பேசிட்டு வந்தது நேற்றைக்கு எடப்பாடி ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்து விட்டார். அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அமித்ஷா கிட்ட கேட்ட ரொம்ப முக்கியமான கேள்வி, மற்ற ஃபேக்ஷன்ஸை சேர்த்துப்பீங்களான்னு போது எந்த கட்சியின் உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாரு. ஆனால் தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேற்றைக்கு அவர் கொடுத்த வாக்குமூலம் நன்றி கடன்லாம் சொன்னது, காப்பாத்தின நன்றி கடன், நீ சொன்னதெல்லாம் செஞ்ச, நாளை வந்தாலும் நீங்கள் சொல்றதை செய்வோம். அதே நேரத்தில் துரோகிகளுக்கு இடம் இல்லை. அது மூலமாக கொடுக்குற மெசேஜ், நீ சொன்னதெல்லாம் நான் செய்கிறேன், இதை மட்டும் சொல்லாத.
இல்ல நாளைக்கு நீங்க
தெளிவாக இருக்கு. நேற்று மெசேஜ் அமித்ஷாக்கான பதிலாக நேற்றே சொல்லிட்டார் சார் அவரு. லுக், 21ல என்ன சேர்த்துக்க சொன்னீங்க, அவர் சேர்த்துக்கல. அதனால தான் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு.
ஆமா.
அவர் துரோகின்ற லெவலுக்கு போயிட்டார், சேர்த்துக்க மாட்டேன்ட்டாரு. நிச்சயமா ஏடிஎம்கே ஆட்சிக்கு வராது. நாங்கள் அதை கெடுப்போம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கெடுப்போம். 200% அதுதான் நாங்கள் கெடுப்போம்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
அதிமுக கட்சியில் நடக்கக்கூடிய பரபரப்பு தொடர்ந்து இப்போ மீண்டும் வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் வந்து அமித்ஷா அவர்களை எடப்பாடி அவர்கள் டெல்லியில் சந்திக்கிறார். மாலை அல்லது இரவு நேரங்களில் சந்திப்பார் அப்படின்ற தகவல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்களுடைய பிரஸ் மீட். இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும், edappadi palanisamy தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்றாரு. என்டிஏக்குள்ள இனி வரமாட்டோம், டெல்லியிலிருந்து எங்களை வந்து சமரசம் பண்ணிடலாம் நீங்க நினைச்சா கூட அது நடக்காது அப்படின்னு ஒரு பக்கம் டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு. நேற்றைய தினம் எடப்பாடி பேசும்போது ஏன் இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டேன்றதுக்கான காரணத்தை சொல்றாரு. கைக்கூலிகளை வச்சு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ அமித்ஷா அவர்களை சந்திக்க போகும்போது அதற்கு முன்னாடியாக பதில் சொன்ன மாதிரி சேர்க்க போறதில்லைன்றதை முன்னாடியே சொல்லிட்டு தான் இங்கேருந்து போறாரு. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும் அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
சார், இப்போ அவர் அமித்ஷாவை இரவு 8 மணி வாக்கில் சந்திக்கிறாருன்னு தகவல்கள் வந்திருக்குது.
ம்
காலையில் இப்போ குடியரசு துணைத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசியிருக்காங்க. மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அமித்ஷாவை சந்திக்க போகிறதுக்கு ஒரு அலிபி கிரியேட் பண்ணுறதுன்னு ஒரு சாக்கு வேணும்.
ம் ம்
அதுக்கு தான் சிபி ராதாகிருஷ்ணனை சந்திக்கிறது. அது சிபி ராதாகிருஷ்ணன் புதியதாக பதவி ஏற்றிருக்காரு, அதனால் அவரை போய் சந்திக்க போகிறோம் அப்படின்றாங்க. அந்த சந்திப்பு எதுக்குன்னா, அமித்ஷா போய் டைரெக்டாக பார்த்தா இன்னும் அதிகப்படியான சந்தேகம் வலுப்புன்றதால சிபி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவரை புதியதாக பொறுப்பேற்றவரை சந்திச்சுட்டு அப்படியே அந்த பக்கத்தில் அவன் வீடு இருக்குது, அப்படியே அங்கே போய் கை நனைச்சிட்டு வரலாம் அப்படின்னு போயிருக்கோம் அப்படின்னு கதை அளக்கலாம்.
மாலையில ஒரு தேநீர் சாப்பிடலாம்.
மாலை ஒரு இரவு ஹை டீ சாப்பிடலான்னு போனோம் அப்படின்னு சொல்லலாம். பிஜேபி அதிமுகவை நன்றாக நிர்பந்திக்கிறது என்பது மட்டும் உண்மை. இதில் அமித்ஷா இவர் எடப்பாடியோட ஸ்பீச்சில் நேற்று ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த துரோகிகள் சேர்த்துக்க மாட்டேன்றதெல்லாம் யூஷுவல் டைலாக், எனக்கு தெரிஞ்ச அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. பட் அவருக்கு தன்னுடைய 4 ஆண்டு கால 4.5 ஆண்டு கால ஆட்சி நீடித்ததற்கு பாஜக தான் காரணம் என்று சொல்லுகிறார்.
ஆமா, நன்றியோட இருக்கணும்னு சொல்றாரு.
அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுதான் இன்னைக்கு நம்ம பேச வேண்டியது ஆக்சுவலாக.
ம்
அப்படின்னா 4.5 வருஷம் வந்து இது வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க, பிஜேபியோட தயவில் ஒன்றும் நாங்கள் ஆளலை, மக்கள் கொடுத்த தீர்ப்பு நாங்கள், அதுதான் உண்மை.
ஆமா,
மக்கள் ஜெயலலிதாவுக்கு admk ஓட்டு போட்டாங்க, அந்த அம்மா 6 மாசத்துல செத்து போனாங்க. இவங்க அதுக்கு பிறகு அடிச்சுக்கிட்டு 2 மாசத்துல சசிகலா ஜெயிலுக்கு போய் அதுக்கு பிறகு 4.5 வருஷம் இவர் ஆண்டார். அது மக்கள் கொடுத்த தீர்ப்பு. அப்பெல்லாம் வந்து பிஜேபியோட தயவுல தான் இவங்க ஆள்றாங்கன்னு யாராவது சொன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பிரமுகர்கள் பொங்கி எழுவார்கள். அது எப்படி நீங்க சொல்லலாம்? அது நியாயமான ஒரு கோபம், நியாயமான சீற்றம். மக்கள் தீர்ப்பை வந்து ஏதோ மோடி போட்ட பிச்சை என்று பேசுவதை, பிஜேபி போட்ட பிச்சை என்று பேசுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாதுன்னு அவங்க தெளிவாகவே சொன்னாங்க. அது ரொம்ப நியாயமான ஒரு கருத்து. எது பிஜேபியோட தயவால ஒன்றும் நாங்கள் ஆட்சியில் இல்லைன்னு அதிமுக இதுவரை சொல்லி வந்த கருத்து வந்து ரொம்ப நியாயமான கருத்து. ஆனால் இன்னைக்கு அவங்க தலைவரே வந்து இது பிஜேபியோட தயவால, மத்திய அரசாங்கத்தோட தயவால தான் நாங்கள் ஆட்சி பண்ணோம், கவுக்க பார்த்தாங்க.
இந்த ஆட்சியை காப்பாற்றியதே பிஜேபி தான் அப்படின்னு.
பிஜேபி தான், பிஜேபி மத்திய அரசு பிஜேபி தான், இந்த ஆட்சியை காப்பாற்றியதே பிஜேபி, கவுக்க பார்த்தாங்கன்னு அவர் சொல்றாரு. இது ரொம்ப அவலமானதா இருக்குது.
இல்ல, அது என்ன ஒரு பிரச்சனையா இருக்குன்னா, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம்னு சொல்றாரு. ஆனா அதை காப்பாத்தி கொடுத்ததே பாஜக தான்றாரு.
முன்னுக்கு பின் முரண்பாடு, அங்கேயே முதல் முரண்பாடு வருது. திருக்குறள் வரைக்கும் போயிட்டாரு. எண்ணன்றி கொன்றார்க்காம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கண். இது திருவள்ளுவரையும் இழுத்து போட்டார் பஞ்சாயத்துல.
எந்த திருவள்ளுவர் சார்?
திருவள்ளுவர் எந்த ரெண்டு
2 திருவள்ளுவர் இருக்காங்க. பட்டை போட்டு காவி போட்ட திருவள்ளுவரா, இல்ல இந்த நம்மெல்லாம் பாட புத்தகத்துல பார்த்த திருவள்ளுவரான் இருக்காரு.
நல்லா கார்த்தி, நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு. இது வந்து இவர் அநேகமா நான் நினைக்கிறேன் ரெண்டு திருவள்ளுவரையும் இழுத்துக்கிறார். பட்டை போட்ட திருவள்ளுவரை பிஜேபி, பட்டை போடாத திருவள்ளுவர் நம்முடைய திருவள்ளுவர். ரெண்டு திருவள்ளுவரையும் இழுத்துக்கிட்டார் எடப்பாடியார். மொத்தத்தில் அதிமுகவை நடுத்தருவில் கொண்டு வந்து சந்தி சிரிக்க வைத்து விட்டார் எடப்பாடி. இதுவரை அவங்களோட ஸ்டாண்ட் வந்து இது மக்களோட தீர்ப்புங்க, பிஜேபி ஒன்றும் எங்களை காப்பாற்றல, பிஜேபி போட்ட பிச்சையில ஒன்றும் நாங்கள் ஆட்சி பண்ணலங்க, இது மக்களோட ஜனநாயக தீர்ப்புங்க, இப்படிலாம் நீங்க சொல்றது மக்களை இழிவுபடுத்துறதுன்னு அவங்க சொல்லி வந்த கருத்துக்கு மாறாக இன்னைக்கு அவங்களே அவங்க தலைவரே வந்து பிஜேபியோட தயவால, மோடி சர்க்காரோட தயவால தான் நாங்கள் ஆட்சியை நாங்கள் ஆட்சி நீடிச்சது, கவுக்க பார்த்தாங்க துரோகிகள்னு கதையெல்லாம் அளக்குறாரு. அப்படியே காப்பாற்றி கொடுத்தாலும் அதை வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? இன்றைக்கு தன்னுடைய விசுவாசத்தை பிஜேபி கிட்ட காட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் வந்திருக்கிறார். நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் அதுதான். நேற்றிரவு 9 மணி வாக்கில் அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் சொன்ன இந்த கருத்து, தன்னுடைய விசுவாசத்தை பிஜேபியிடம் காட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு எந்த காரணம் என்று தெரியவில்லை, edappadi palanisamy அவர்கள் வந்திருக்கிறார். இது பெரிய லோடட் ஸ்டேட்மெண்ட், மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட்.
ஆனா இவங்களை சேர்க்க மாட்டேன்றதும் அவங்களுக்கான ஸ்டேட்மெண்ட் தானே.
அவங்க தயவு இல்லை எனக்கு என்னமோ அது பெருசா படலை. இது யூஸ்வலான டைலாக்.
ஓகே.
இது கடைசி நேரத்தில் அவர் எப்படி மாறுவார்னு தெரியும். பிப்ரவரி மாதம் எஸ்டிபிஐ மாநாட்டில் போய் உட்காந்துட்டு என்ன சொன்னார்?
31 36 வரைக்கும் கிடையாதுன்னாரு.
31, 36, 41, 46 எல்லா டேட்டையும் சொல்லிட்டாரு, எல்லா நாளையும் எல்லா நம்பரையும் சொல்லிட்டு அதிமுக பிஜேபியோட உறவே இல்லைன்ட்டார். 2 மாதம், 2 மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளே போய் வந்து அமித்ஷாவோட உட்காந்து பிஜேபியோட அலைன்ஸுக்கு போனார். அதனால் இந்த அவரோட வார்த்தைகளுக்கு வந்து இந்த போமாட்டேன் போவன்ற வார்த்தைகளுக்கு எந்த நம்பகத்தன்மையும் கிடையாது, நம்பர் 1. பட் இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா வந்து இந்த ஆட்சியை வந்து பிஜேபி காப்பாற்றி கொடுத்த ஆட்சின்னா அப்போ இந்த 4 வருஷம் நீங்கள் ஆண்ட ஆட்சி வந்து முகமூடி.
ம். இல்ல, இவ்வளோ நாள் இவங்க மேல ஒரு விமர்சனம் இருந்துச்சு இல்லையா? திமுகவோ மற்றவர்களோ வச்ச விமர்சனம் உண்மையாகிடுச்சு இல்லையா?
உண்மை ஆயிடுச்சு. You are right, உண்மை ஆகிவிட்டது. அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது பிஜேபி என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பதன் மூலம் edappadi palanisamy தமிழ்நாட்டு மக்களை என்ன சொல்லுகிறார்? கவுத்திருப்பாங்க, அவங்க தான் எங்களை காப்பாற்றி கொடுத்தாங்க. திருக்குறளையும் சொல்லிட்டாரு, என்னன்றி கொன்றாருக்கு மொய் உண்டா மொய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு.
ம்.
அதோட அர்த்தம் என்ன? அவங்க தான் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தாங்கன்னு அந்த 4 வருஷம் நாங்கள் ஆண்ட ஆட்சி நாங்கள் முகமுடி, முகோட்டா, இந்தியில ஃபேமஸ் வேர்டு முகோட்டா, நாங்கள் முகமுடி, பின்னால் பிஜேபி தான் ஆண்டது. 4 வருஷம் தான் ஆட்சி பிஜேபி ஆட்சின்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு.
இல்ல, இது அப்படி எடுத்துக்கணுமா? இல்ல அடுத்து ஆட்சி அமைஞ்சா அதுவும் அந்த நன்றி
ஒரு கல்லில் ரெண்டு, அங்கே தான் நன்றி தெரிவிக்கிறது வருது. ஏன்னா ரெண்டு திருக்குறள், ரெண்டு திருவள்ளுவர்
இல்ல, நன்றி தெரிவிச்சுட்டா அது அதோட முடிஞ்சிரும். அதுக்கான
லாங் டேர்ம் இது லாங் டேர்ம் பாலிசி.
பாலிசியா?
இது வந்து அதாவது தெளிவாக வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கிடுறாரு. அடுத்த 5 வருஷத்துக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கிடுறாரு. அவர் வந்து முன்ஜாமீன் வாங்கிட்டாரு.
இல்லை, இது எல்லாரும் வேற விதமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி அமித்ஷாவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாரு அப்படின்னு.
யார் இவரு? அமித்ஷாக்கு எச்சரிக்கை கொடுத்து
ஆமா, அதாவது நான் உங்களெல்லாம் சேர்க்க மாட்டேன், நீங்க என்ன கூப்பிட்டு என்னை இது பண்ணாலும் நான் உங்க கூட சேர மாட்டேன் அப்படின்னு. ஆனா இது வேற ஒரு பார்வையா இருக்கு.
சார், அமித்ஷாக்கு edappadi எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு இருக்காருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா
எச்சரிக்கைன்னு சொல்ல முடியாது, அந்த பதில் அங்க சொல்ல வேண்டிய பதில் இங்க சொல்லிட்டேன்.
அப்படிலாம் நீங்கள் வந்து கேமரா முன்னால் பேசுறது, edappadi அமித்ஷா கூடிய பதிலை வந்து அமித்ஷா முகத்துக்கு முகம் சொன்னாலே அது அவருக்கு பிடிக்காத பதில்னா என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியும். கேமரா முன்னால் சொன்னீங்கன்னா ரெட்டிப்பாக உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். எழுதி வச்சுக்கோங்க. அதிமுக நண்பர்கள் கோபித்துக் கொள்ள வேண்டாம். என்ன பேச்சுங்க இது? ஜெயலலிதா இருந்தால் அதை அனுமதிப்பாங்களா? அந்த அம்மா உயிரை பணையம் வச்சு 2016 தேர்தல் பூரா அந்த அம்மா கேம்பெயின் எப்படி பண்ணாங்க? உயிரை பணையம் வச்சு பண்ணாங்க. அதுக்கு ஆறுமுகசாமி கமிஷன்ல உள்துறை சுகாதாரத்துறை செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன், ஜெயலலிதாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த மருத்துவர்கள், அவங்க கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலங்கள் சாட்சி இணையத்தில் இருக்கு. யார் வேணா போய் ஆறுமுகசாமி கமிஷன் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். எவ்வளவு உடல் உபாதைகளால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். உயிரை பணையம் வச்சு தான் கேம்பெயின் பண்ணி இவங்களை கொண்டு வந்து பதவியில் உட்கார வச்சுட்டு 6 மாசம் அந்த அம்மா செத்துட்டாங்க. அந்த கவர்மெண்ட்டை பிஜேபி தான் காப்பாத்துச்சுன்னு சொல்றது எவ்வளவு ஒரு அவலமான விஷயம். அப்ப காப்பாத்துனாங்கன்னா அவங்க அதுக்கான விலையை எடுத்துக்க மாட்டாங்களா? அதான் சொல்ற முகமூடி தான் இந்த கவர்மெண்ட். அது பிஜேபி கவர்மெண்ட் தான். இது நாள் வரைக்கும் திமுக காரங்க பேசிட்டு வந்தது நேற்றைக்கு எடப்பாடி ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்து விட்டார். பிளஸ் இன்னொன்னு சொல்லிட்டார், அடுத்த கவர்மெண்ட் வந்தாலும் அது உங்க கவர்மெண்ட் தான்றது. ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிச்சிட்டார். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் என்னங்க அர்த்தம்?
இல்ல அப்போ என்ன பேச போறோன்றது முன்னாடியே எடப்பாடிக்கு தெரிஞ்சிருச்சா? இதுதான் பேச, அதனால
நல்லா தெரியும். இல்லை அவங்க நிர்பந்திக்கிறாங்கன்னு தெரியுது. பாருங்க, நீங்க சொன்னதெல்லாம் நாங்கள் செய்யறோம், இதை மட்டும் செய்யாதன்றாரு அவர். அவர் என்ன சொல்றாரு நேற்று ஸ்டேட்மெண்ட்ல, நான் மன்னிக்கணும், அதிமுக நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைய ஸ்டேட்மெண்ட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, என்னன்றி கொண்டாருக்கும் குரலை கொண்டு வரது மூலமா நீங்க என்னை காப்பாத்துனீங்க, 4 வருஷம் நாங்கள் நல்லா இருந்தோம், நல்லா ஆட்சி பண்ணோம், அதுக்கு அந்த நன்றி என்னைக்கும் உண்டு. அடுத்த தடவை ஆட்சி வந்தனாலும் நீங்க சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்டுப்போம், நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் செய்யறேன், இதை மட்டும் கேட்காதீங்க, ஓபிஎஸ் டிடிவி கதையை எடுக்காதீங்க. அதான் அவர் வைக்கக்கூடிய கோரிக்கை. அது நேற்றே சொல்லிட்டார். நான் அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறேன். Message, indirect message to Amit Shah, BJP ஹைகமாண்டுக்கு அவர் சொல்றது, சார் நீங்க சொன்னது எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சோம் 4 வருஷம், அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தோம்னா நீங்க சொல்றது எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம், இதை மட்டும் என்ன கேட்காதீங்க. இது பிஜேபிக்கு ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. ஏன்னா அதை மீறி அவர், ஏன்னா எந்த மனிதனுக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் உண்டு. நீங்க அதை மீறி அவரை கம்பல் பண்ணி ரொம்ப பண்ணீங்கன்னா பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா பிஜேபிக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிஜேபியோட நிர்பந்தம் என்னன்னா 26ல என்ன விலை கொடுத்தும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். ஏன்னா 29 அவங்களுக்கு டார்கெட். 4வது டேர்ம் ஆட்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலிருந்து அடுத்த முறை 40 சீட் வரக்கூடாது. கிட்டத்தட்ட 3 தேர்தலையும் 40 சீட் வந்துடுச்சு. 37, 39, 40 வந்தாச்சு. இந்த 40 உடைக்கணும். இந்த 40 எப்படி உடைக்கணும்னா ஏடிஎம்கே டிஎம்கேவை டிஸ்டர்ப் பண்ணணும். டிஎம்கேவை எப்படி டிஸ்டர்ப் பண்ணணும்? கவர்மெண்ட்டை முதல்ல உருவணும். திமுகவை அதிகாரத்தில் வச்சுக்கிட்டு 29க்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்டுக்கு 40 ரிப்பீட் ஆகும். அப்போ முதல்ல திமுகவை நகர்த்தணும். பிரைமரி எய்ம் திமுகவை நகர்த்தணும். திமுகவை நகர்த்தணும்னா அது ஏடிஎம்கே மூலம் மட்டும்தான் முடியும், பிஜேபியால முடியாது.
இல்ல இதுல பாஜகவோட ரோல் வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, அது திமுகவை நகர்த்தணுன்றதை தாண்டி வெற்றி வாய்ப்பு இவங்களால பறி போகுதுன்றது அவங்களுக்கு தெரியுது.
பறிப்போதுன்னு தெரியுது சார். ஆனால் அவர் ரொம்ப அடமெண்டா ஒரு விஷயத்துல இருக்காருன்னா பிஜேபி இறங்கி வரலாம். 21ல இறங்கி வந்த மாதிரி டிடிவியை சேர்த்துக்கோங்கன்னாங்க, அவர் சேர்த்துக்கல. அப்ப இதே ஓபிஎஸ் அமைதியாக தானே இருந்தா, அது எதிர்த்து ஒன்றும் ஒரு கலகம் ரிவோல்ட் பண்ணலையே சார். இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுகன்னு பேசுறீங்கன்னா அது ஓபிஎஸ் மட்டும் தான் சார், டிடிவி கிடையாது.
ஆமா ஆமா.
டிடிவி கட்சியை விட்டு வெளியில போயிட்டாரு. சசிகலா அவங்க அவங்க சீன்லயே இல்லை, அவங்களா அவங்கள பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறாங்க. ஓபிஎஸ் மட்டும்தான் ஒன்றுபட்ட அதிமுக என்பது ஒன்லி ஓபிஎஸ்.
இல்ல அவருக்கான நிர்பந்தம் இந்த என்டிஏல சேர்க்கும் போது இப்போ அந்த அவங்களுடைய கொடிகளை சேர்க்க வேண்டியிருக்கும், அவங்களுடைய போட்டோக்களை சேர்க்க வேண்டியிருக்கும்.
அது முடியாதுன்றாரு அவரு. அவர் வந்து டிடிவியும் வேணாம், இப்போ ஓபிஎஸும் வேணான்ற முடிவுக்கு வந்துட்டார்.
அவர் என்டிஏலே இவங்க இருக்கக்கூடாதுன்றாரா?
என்டிஏல இருக்கக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்துட்டாருன்றாங்க. நடுப்புற வந்த ஒரு தியரி என்னன்னா, டிடிவி மாதிரி ஓபிஎஸ் ஒரு கட்சி ஆரம்பிக்க வச்சு ஓபிஎஸ் கட்சியும் டிடிவி கட்சியும் என்டிஏல அலையன்ஸ்ல வச்சுக்குது, சரத்பவார் சோனியா காந்தி இருக்காங்க. அது கூட முடியாதுன்றார் அவருன்றாங்க. இப்போ அந்த நிலைமை வரும்போது அதை எப்படி சமாளிக்கிறதுன்றதான் பிஜேபி தலையை பிச்சுன்னு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடியை இதுக்கு மேல அவங்க ப்ரெஷர் பண்ண முடியாது. அவர் கூட்டணிக்கு உள்ள வந்துட்டார். ஏப்ரல் 11 காலையில 12 மணிக்கு வச்ச பிரஸ் மீட்டை 8 மணி நேரம் தள்ளி சாயங்காலம் 5:30 மணிக்கு வச்சது அவர் வச்ச ஒரே கண்டிஷன் இதுதான், பிரிஞ்சவங்களை சேர்க்கக்கூடாது, நீ என்ன சொல்லக்கூடாது.
ஆமா.
அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அமித்ஷா கிட்ட கேட்ட ரொம்ப முக்கியமான கேள்வி, மற்ற ஃபேக்ஷன்ஸை சேர்த்துப்பீங்களான்னு போது எந்த கட்சியின் உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாரு. ஆனால் தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேற்றைக்கு அவர் கொடுத்த வாக்குமூலம் நன்றி கடன்லாம் சொன்னது, காப்பாத்தின நன்றி கடன், நீ சொன்னதெல்லாம் செஞ்ச, நாளை வந்தாலும் நீங்க சொல்றதை செய்வோம். அதே நேரத்தில் துரோகிகளுக்கு இடம் இல்லை. அது மூலமா கொடுக்குற மெசேஜ் நீ சொன்னதெல்லாம் நான் செய்கிறேன், இதை மட்டும் சொல்லாத.
இல்ல நாளைக்கு நீங்க வந்து
தெளிவாக இருக்கு. நேற்று மெசேஜ் அமித்ஷாக்கான பதிலாக நேற்றே சொல்லிட்டார் சார் அவரு.
இல்ல புரியுது சார். ஆனா டிடிவி சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம், மன்னிச்சிடுங்க, ஒருவேளை 2026 அம்மாவுடைய கட்சி தோத்துச்சுன்னா அதுக்கு நான் காரணம் கிடையாது அப்படின்றாரு. ஏன்னா ஏற்கனவே உங்களை நாங்க தோற்கடிச்சிருக்கோம், நாங்க உங்களை தோற்கடிச்சிருக்கோம், ஏன்னா நாங்க இல்லாம நீங்க தோத்துட்டீங்க.
அதாவது நான் அது பிஜேபி கொடுக்குற மெசேஜ். அதாங்க டிடிவி சரியா தான் காய் நகர்த்துறாரு. அவர் அமித்ஷாக்கு மெசேஜ் கொடுக்குறாரு. லுக், 21ல என்ன சேர்த்துக்க சொன்னீங்க, அவர் சேர்த்துக்கல, அதனால தான் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் வந்தது.
ஆமா
இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு, அவர் துரோகின்ற லெவலுக்கு போயிட்டார், சேர்த்துக்க மாட்டேன்ட்டாரு. நிச்சயமா ஏடிஎம்கே ஆட்சிக்கு வராது, நாங்கள் அதை கெடுப்போம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கெடுப்போம். 200% அதுதான் நாங்கள் கெடுப்போம். நடுப்புற உதயநிதியோட ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் கையில் எடுத்துக்கிறார்.
ஆமா.
எடப்பாடியே தலைவராக இருக்கும், ரொம்ப கரெக்டாக அழகாக சொல்றேன், உதயநிதிக்கு புகழ் மாலைகளை சூட்டுகிறார். ஸோ டிடிவி வந்து கண்டிப்பாக இந்த வேலையை செய்வார். அந்த பெல்ட்டில், முக்குலத்தோர் பெல்ட்டில் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவர் போய் உடைப்பார்.
ம்
அது திமுகவோட பரிபூர்ண மறைமுக ஆசீர்வாதமும் இருக்கும். இப்போ எல்லாருக்கும் ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லாருக்கும் ஒரே எய்ம், திமுக வரக்கூடாதுன்றதுல edappadi வரக்கூடாது. ஏன்னா எனக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு 2 கண்ணு போகணும். இது வந்து கீழே டேமேஜ் ஆகும்னு பிஜேபிக்கு தெரியுது. ஃபார் your kind information, ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த உறுதியாக இருக்கிற எடப்பாடியோட அந்த ஸ்டாண்டை நம்ம கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ம் ம்
ஆனால் அப்படி நடந்ததுன்னா இவங்க கண்டிப்பாக போய் அந்த பெல்ட்டில் ஒரு 20லேருந்து 30 சீட் வரைக்கும், குறைஞ்சது 20 சீட் அடித்து காலி பண்ண வாய்ப்பு இருக்குது. யார்? முக்குலத்தோர் பெல்ட்டில் சேதாரத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு.
ம்.
சேதாரத்தை ஏற்படுத்துறாங்கன்னா அடுத்த எலெக்ஷன் வந்து விஜய் ஃபேக்டர் வந்ததால் டஃப் ஃபைட்டு தான் இருக்க போகுது. ஃபைட் டு the finish
இல்ல இவ்வளோ கான்பிடென்ட்டா அவர் வேணாம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப வேற ஏதாவது மாற்று திட்டம் வச்சுக்கிட்டு இவர் வேணாம்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க இல்லாம போனா என்னென்ன மைனஸ்ன்றது அவருக்கும் தெரியும்.
ரொம்ப நல்லா தெரியும். அதுதான் நெருடலான ஒரு கேள்வி. அப்படின்னா அவரோட எண்ணம் வந்து தான் சிஎம் ஆவாராட்டியும் பரவாயில்ல, கட்சி கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும், இன்னொருத்தர் எதிர்கட்சியாக உட்காந்துட்டு போகலான்னு நினைக்கிறாரு.
இல்ல நேற்று ஸ்டேட்மெண்ட் அதுவும் தானே சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ தன்மானம் முக்கியம்னா பிஜேபி தயவில் எதுக்கு 4 வருஷம் ஆண்டிங்க? ஆனால் தன்மானம் முக்கியம் இப்போ சொல்கிறதோட அர்த்தம் நீங்கள் சொல்கிற கருத்து தான். தன்மானம் முக்கியம் இப்போ திடீர்னு தன்மானத்தை பற்றின பேச்சு இப்போ எவன் கேட்டான்? உங்களை யாராவது கேட்டாங்களா? இப்போ ஏன் சார் தன்மானத்தை பற்றி பேசுறீங்க? தன்மானத்தை பற்றி பேசுறது மறைமுகமான வார்னிங் டு அமித்ஷா. நல்லா கவனிங்க, 24 மணி நேரத்துக்கு முன்னால் இந்த பேட்டியை கொடுக்குறாரு. நேற்று பேசாமலே அவர் போயிருந்திருக்கலாம், மீட்டிங்கில் பேசாமலே போயிருந்திருக்கலாம்.
ஆனா edappadi கொடுக்குற 2 பாயிண்ட் வேலிட் பாயிண்டா பார்க்கலையா நீங்க?
எது
ஓபிஎஸ் அவர்களுக்கு நாங்க மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், துணை முதலமைச்சரா உட்கார வச்சோம். டிடிவி தினகரனுக்கும் வந்து இது ஓபிஎஸ்க்கு மட்டும் சொன்னார்.
ஓபிஎஸ் மட்டும்? ஆமாம், அவர் வந்து கட்சி அலுவலகத்தை அடிச்சு உடைச்சாருன்றார்.
ஒருத்தர் 18 பேரை கடத்திக்கிட்டு போறாரு, இவர் எப்படி சேர்க்க முடியும்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு.
இல்லைங்க, இது வந்து அரசியலில் வந்து நல்லது கெட்டது, நியாயம் அநியாயம், தர்மம் அதர்மம்னு எதுவுமே கிடையாது. எடப்பாடியோட ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா அது பெர்ஃபெக்டான கேள்வி. பட் ஓவரால் கட்சியோட நல்லன்லேருந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு எவ்வளோ துரோகம் பண்ணவனா கட்சியில் வந்து சேர்ந்துருக்கான். கட்சியை கவுத்தவனெல்லாம் கட்சியில் நீங்கள் சேர்த்துக்கிட்டது இல்லையா? இப்போ மற்ற கட்சிகள் சேர்த்தது இல்லையா? அது முடிந்து போனது, முடிஞ்சு போன விஷயம். நான் டெப்டி சிஎம் போஸ்டிங் கொடுத்தேன், அதுக்கு பிறகும் அவர் வந்து கட்சி அலுவலகத்தை வந்து உடைச்சாரு அப்படின்னா அது நியாயமானது தான். யார் பார்வையில்? திருவாளர் பொதுஜனத்தின் பார்வையில். ஓபிஎஸோட பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சில நியாயங்கள் இருக்கும். வெளிப்பார்வைக்கு இது நியாயமான சரி, நியாயம் அநியாயன்றது அல்ல கார்த்திக். இப்போ இது வந்து நடைமுறையில் இது எடப்பாடிக்கோ அதிமுகவுக்கோ உதவுமா உதவாதான்னு தான் நீங்களும் நானும் ஜேர்னலிஸ்டா பேச வேண்டிய விஷயமே ஒழிய நியாய அநியாயத்தை பற்றில நமக்கு கவலை கிடையாது.
அதுதான் இல்ல இப்ப இல்ல அதுதான் சரி. இப்போ அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்கு. சரி, எடப்பாடியோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது மற்ற கட்சிகள் தேமுதிக, பாமக, சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னா அவர் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. இது யாருமே இன்னும் சேரல. எல்லாரும் ஒரு பக்கம் விஜயையும் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லப்படுது.
இது ரொம்ப நியாயமான கேள்வி. அவரோட பிஹேவியரில் நமக்கு தெரியறது, நான் தான் அதிமுக, நான் சொல்கிறபடி தான் அலையன்ஸ்லாம் இருக்கணும். பிரிஞ்சவங்களை இந்த டீமை நான் சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் டிடிவியை சேர்க்க மாட்டேன், அலையன்ஸ் கூட வச்சுக்க மாட்டேன், இஷ்டம் தான் இல்லை போ. இதனால திமுக வந்தான்னா வந்துட்டு போட்டோம், எனக்கு வந்து எதிர்கட்சியாக நான் இருந்துட்டு போகிறேன் இன்னொரு 5 வருஷம் நான் குடியா இந்த லெவலுக்கு வந்துட்டாரோன்ற சந்தேகம் தான் நமக்கு எழுது. இதை இவர் விரும்பலாம், பிஜேபி விரும்பாது. இப்படியெல்லாம் பேசி பிரிஞ்சு சார் அவங்களுக்கு ஸ்டேக்ஸ் ஜாஸ்தி சார் பிஜேபிக்கு.
ஏன்னா அவங்க கால்குலேஷனே வேற இல்லையா?
தமிழ்நாடு வந்து இன்னைக்கு எவ்வளோ குருஷலான ஸ்டேஜாக போயிடுச்சுன்னா, டீலிமிட்டேஷன் பேசுகிறாரு ஸ்டாலின், காஷ்மீரில் ஏதாவது நடந்தனா இங்கே குரல் கொடுக்குறாரு, கேரளாலேருந்து 3 கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்டாங்க, 50-50 வயதை கடந்த முதிர்கன்னிகளாக இருக்கக்கூடிய கன்னியாஸ்திரிகள் வந்து ரொம்ப ரொம்ப தவறான குற்றச்சாட்டுகளின் பேரில் மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சத்தீஸ்கர் பிஜேபி அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டால் உடனடியாக அதுக்கு குரல் எழுப்புகிறார் ஸ்டாலின். எங்கே எது நடந்தாலும் குரல் எழுப்புறாரு. அவர் பீகாருக்கு போய் எஸ்ஐஆருக்கு எதிராக ராகுல் காந்தி ஊர்வலம் நடத்தும்போது அங்கே கலந்துக்கிட்டு மோடிக்கு எதிராக அங்கே பேசுகிறாரு. இவ்வளோ விஷயத்தையும் அவர் பண்ணும்போது 26 தேர்தலில் ஒருவேளை வெற்றி பெற்றுட்டா 29 தேர்தல் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தேசிய அளவில் ஸ்டாலினோட அரசியல் பயணம் வந்து தொடர ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்ற கட்சிகளுக்கான ஒரு பாலமாக, எதிர்கட்சி ஒற்றுமைக்கான பாலமாக அவர் செயல்பட ஆரம்பிக்கிறாரு. அதை வந்து தடுக்கணும். ரெண்டாவது, அதை விட முக்கியம், தனிப்பட்ட ஸ்டாலினோட அரசியல் பயணத்தை தடுப்பதை விட 3 தேர்தலில் 40 சீட்டு சொலையா கொடுத்த தமிழ்நாட்டில் 29 அது கொடுக்காம இதை நகர்த்தி ஆகணும். அப்போ 26 திமுகவை என்ன விலை கொடுத்தும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் பிஜேபியோட எண்ணம். அது யார் மூலமாக சாத்தியப்படும்னா த்ரூ admk தான் சாத்தியப்படும், தனியாக சாத்தியப்பட முடியாது, சாத்தியப்படுத்த முடியாது. அந்த பிஜேபி அந்த ஏடிஎம்கேக்குள்ள இவ்வளவு குளறுபடி இருக்குது, அவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா கண்டிப்பாக டிஎம்கே வந்துடும். 4 கார்னர் ஃபைட்டில் ஏடிஎம்கேவும் உடஞ்சா 5 கார்னர் ஃபைட்டாக கூட மாறும். அல்ல இந்த குரூப் எல்லாம் விஜயோட போய் சேர்ந்தா கூட 4 கார்னர் ஃபைட்டில் டிஎம்கே அட்வான்டேஜ், அது மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆகிடும் அது. இப்போ அந்த இடத்துல மறுபடியும் சொலையா திமுகவை இன்னும் பவர்ஃபுல்லாக கொண்டு வந்து ஒரு செகண்ட் டேர்ம் ஃபார் டிஎம்கே பிஜேபிக்கு அவங்களோட 29 அரசியல் கனவுகளுக்கும் அதற்கு பிந்திய கனவுகளுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சேலஞ்சாக இருக்குது. அதனால தான் அவங்க எடப்பாடி அழைச்சி பேசுகிறாங்க, எப்படியாவது ஒன்று சேர்க்கணுன்றாங்க. எடப்பாடி ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். ஒரு அளவுக்கு எடப்பாடி இறங்கி வரார், பிஜேபியோட ஓகே, ஆனால் பிரிஞ்சவங்களை சேர்க்காதுன்றார். அந்த அளவில் அது ஓகேன்னு சொல்லிட்டு தான் ஏப்ரல் 11 அவர் விதித்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவங்க வந்தாங்க. சரி, உள்ளே வந்த பிறகு நம்ம சரி பண்ணிக்கலாம்னா இந்த 5 மாசத்துல அந்த அலையன்ஸ் டேக் ஆஃபே ஆகலை. ரெண்டாவது, அந்த அலையன்ஸுக்கு உள்ளே இருந்த 2 பேர் ஓபிஎஸும் டிடிவியும் வெளியில் போயிட்டாங்க. இப்போ ஒரு திருசங்கு சொர்க்கத்தில் மாட்டிக்கிச்சு. எடப்பாடியை பிஜேபியால் விடவே முடியாது. இன்னொன்று சொல்லுங்க, எடப்பாடி பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப தேவை. எடப்பாடியை நகர்த்திட்டாங்க, அதில் edappadi ஏதோ வெளியில் போயிடுறாரு, கோவப்படி என்ன வேணா நடக்கலாம், அரசு இல்லை அப்படிலாம் நீங்கள் யாரையுமே வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க.
கண்டிப்பா. <laughs>
அப்படி போயிட்டாருன்னா பிஜேபி நிலைமை என்ன? திருசங்கு சொர்க்கம், ஒன்றுமே கிடையாது இங்கே பிஜேபிக்கு. அப்போ என்ன நிபந்தனை விதித்தாலும் edappadi யை தன் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் பிஜேபிக்கும் இருக்கிறது.
ம்.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் இருக்காங்க. இது நடுப்புற ஒரு ஃபார்முலா என்ன சொன்னாங்கன்னா, கடந்த சில வாரங்களாக பேசப்பட்டது என்னன்னா, ஏடிஎம்கேல சேர்த்துக்க வேணாம்,
ஓகே.
ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கட்டும், டிடிவி தனி கட்சியில இயங்கட்டும், என்டிஏக்குள்ள அவங்கள சேர்த்துக்கோங்க, சீட் ஷேரிங் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அந்த இடத்துக்கு நீங்கள் போக கூட வேணாம் பிரச்சாரத்துக்கு, ஏன்னா 5 சீட் 5 சீட் அதிகபட்சம் பிரச்சாரத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ that ADMK ஓட்டு உடையாமல் இருக்கும், அவங்க என்டிஏக்குள்ளே இருப்பாங்க.
ம்.
ஒரே மேடையில் கூட நீங்கள் ஏற வேணாம், விஜயகாந்தும் ஜெயலலிதா ஒரே மேடையில் ஏறல. அப்படி ஒரு ஃபார்முலாவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை, edappadi ஒப்புக்கொள்ளவில்லை. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஒப்புக்கொள்ள மாட்டார், டிசம்பர் வாக்கில் ஒப்புக்கொள்வார். இப்போ ஒப்புக்கொண்டா அந்த கெடு விதிச்ச செங்கோட்டை எனக்கு அடிப்பணிஞ்ச மாதிரி ஆகிடும், 10 நாள் முடியுது.
ஆமா, ஏன்னா கிட்டத்தட்ட நேத்தோட 10 நாள் முடியுது.
அதனால் இப்பொழுது ஒப்புக்கொள்ள மாட்டார், பட் டிசம்பர் ஆர் ஜனவரியில் ஒப்புக்கொள்வார். இந்த பாசிபிலிட்டியை, இந்த ஆஃபரை லூப்பில் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அவர் அதற்கும் ஒப்புக்கொள்ளவில்லை என்று ஒரு கருத்து இருக்கிறது. அட்லீஸ்ட் அந்த ஆப்ஷனும் நான் இன்றைய இரவு மீட்டிங்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படலாம், பேசப்படலாம்னு ஒரு கருத்து இருக்கு. தன்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் பிஜேபி செய்கிறது. ஒருவேளை edappadi எதுக்கும் இறங்கி வராவிட்டால் நிச்சயமாக edappadi சொல்றதை கேட்டு பிஜேபி அந்த அலையன்ஸ்ல இருக்கிறத தவிர பிஜேபிக்கு வேற வேலை கிடையாது, வேற வழி கிடையாது. பிஜேபிக்கு நிர்பந்தம் அதிகம். அவர் வந்து edappadi யை நடித்திருவார், ஓபிஎஸோட போயிடுவார், இப்படிலாம் கதை அழகிறாங்க. அது முடியவே முடியாது. அவங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்த பிறகு சார் ரெண்டாவது தடவை அமித்ஷாவை போய் ஒரு பார்க்குறாருன்னா மூணாவது தடவை பார்க்குறாரு.
ஆமா.
முதல்ல டெல்லியில், அப்புறம் இங்கே சென்னையில் ஐடிசி, அப்புறம் இங்கே 4-5 மாசத்துல மூணாவது தடவை பார்க்குறாருன்னா, 6 மாசத்துல மூணாவது தடவை பார்க்குறாருன்னா பிஜேபிக்கு அது ரொம்ப பெரிய நிர்பந்தம். சும்மா எடுத்தான் கவுத்தன்னு மற்ற மாநிலங்களை அடிச்சு உடச்ச மாதிரிலாம் இங்கே இவர் edappadi யை நகர்த்திட முடியாது. அவர் திருப்பிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, பிஜேபி தண்ணி குடிக்கும். அதனால அவங்களுக்கும் வந்து நிறைய நிர்பந்தங்கள். ஆக்சுவலாக பிஜேபிக்கு தான் சார் அதிகப்படியான நிர்பந்தம்.
அதனாலதான் edappadi வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சு நடக்கிறார்.
அவங்க பலவீனம் அவருக்கு தெரியுது. சரி, அவர் வந்து அவரோட நடவடிக்கையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை தோற்றால் அதை தாங்கிக் கொள்ளவும் அடுத்த ஒரு 5 ஆண்டுகள் எதிர்கட்சியாக இருக்கும் அவர் தயாராக இருக்கிறார். 40 சீட்டாக ஜெயிப்போம், ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் உட்காந்துட்டு போக போகிறோம் 5 வருஷம், அந்த முடிவுக்கு வந்துட்டாருன்னு தான் தோணுது.
ம்.
இல்லாட்டி வந்து இவ்வளோ ஸ்டபானாக அவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லையோன்னு தான் எனக்கு தோணுது. அந்த முடிவுக்கு அவர் வந்துட்டாருன்னா பிஜேபியால் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்படி ஒரு முடிவு எடுத்தா இவங்களுக்கெல்லாம் அப்ப என்ன மாதிரியான வாய்ப்பு சார்? ஏன்னா ஓபிஎஸ், டிடிவி.
இவங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, மக்கள் நல கூட்டணி வாய்ப்பு தான். இவங்க தனியாக போய் டெபாசிட் எடுக்கணும், இல்லை விஜயோட போய் டெபாசிட் எடுக்கணும். ஏடிஎம்கேன்ற லேபிள் இல்லாமல் இவங்கெல்லாம் போனாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து படுதோல்வியை தழுவார்கள். ஏடிஎம்கேன்றதும் ரெட்டை இலையும் தாங்க இவங்க அடையாளம். ரெட்டை இலைன்றது மட்டும்தான் இவங்களுக்கு அடையாளம். டிடிவிக்கும் வந்து பழைய செல்வாக்கெல்லாம் இப்போ கிடையாதுங்க, கணிசமாக அது குறைஞ்சிருக்குது. ஒரு காலத்தில் பெரிய அளவில் இருந்தது, இப்போ கிடையாது. ஓபிஎஸ் வந்து அவர் நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வச்சுலாம் முடிவு பண்ணாதீங்க. அந்த பகுதியில் அந்த சமூக வாக்குகளை உடைக்கலாமே ஒழிய அவர் ஜெயிப்பது என்பது வாய்ப்பே கிடையாது. இதுதான் அவங்களோட சிக்கல். ஸோ அவங்க அந்த எந்த கட்டத்துக்கு போவாங்கன்னா, நம்ம ஜெயிக்க மாட்டாங்க ஒரு சீட்டு கூட. edappadi யை காலி பண்ணுறதுக்கு என்ன வேலை பண்ணுமோ அதுக்கான எல்லா வேலையும் சர்வபரித்தியாகன்னுவாங்கல்ல, அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட உழைக்க முடியாத உழைப்பை அப்போ கொடுப்பாங்க. சர்வபரித்தியாகம் edappadi யை காலி பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல தான் நீங்கள் ஒரு சீனை வந்து நினைவு கூறணும். ஸ்டாலின் அவர்களை வந்து ஓபிஎஸ் சந்திச்சு பேசினது 45 நிமிஷம் பேச்சு இருக்குல்ல, அது அவங்க அண்ணனுடைய மறைவு கால வாக்கிங்.
வாக்கிங் போகும்போது சந்திச்சது பிளஸ்.
ஆமாம், ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் 3 தடவை சந்திச்சது, சிஎம் வீட்டில் பார்த்து 3 தடவை பேசினது, 45 நிமிஷம் பேசினது இருக்குல்ல, அதை வந்து இப்போ ரீகால் பண்ணிங்கன்னா என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதை உங்கள் யூகத்திற்கு நான் விட்டு விடுகிறேன்.
கண்டிப்பா சார், என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, நன்றி.